அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகா. இன்றைக்கி நாம் கவிஞர் நா. காமராசனுடைய காகித பூக்கள் அப்படிங்கிற ஒரு கவிதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்த கவிதையை படித்தாலும் முதல்ல அந்த கவிஞருடைய தகவல்கள் நமக்கு கண்டிப்பாக தெரியணும். அவர் எப்படிப்பட்ட கவிஞர், அவர் அவர் எழுத்துக்கள் எப்படி இந்த உலகை ஆள்கிறது என்பதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இவருடைய முக்கியமான நூல்களான சில நூல்கள் இருக்குது. தாஜ்மஹாலும் ரொட்டி துண்டும், சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள். இந்த ரெண்டு நூல்களை தெரியாத ஆய்வாளர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பல திரைப்பட பாடல்களை எழுதியிருக்கார். குறிப்பாக இந்த சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு என்ற ஒரு பாட்டு, முத்துமணி சுடரே வா, இந்த இந்த பாட்டெல்லாம் தொண்ணூறுகளில் மிக பிரபலமான பாடல்களாக இருந்தது. அந்த அளவுக்கு புகழ்மிக்க ஒரு கவிஞர். இவருடைய காகித பூக்கள் திருநங்கைகள் குறித்த வாழ்வியலை விளக்குகின்ற ஒரு கவிதையாக வந்து இருக்குது. இந்த வாழ்க்கையில் எல்லாருக்கும் பிறப்பு இருக்குது, ஆனால் தங்கள் பிறப்பு மட்டும் ஒரு புதிராக இருக்கிறது என்று முதல்ல இந்த கவிதையை வந்து தொடங்குறார். காலத்தினுடைய தூறலில் கலையாக, யாருக்கும் உதவாத ஒரு கலையாக பிறப்பெடுத்தோம் அப்படின்னு சொல்வதை காண முடிகிறது. ஆக இந்த வாழ்க்கையில் ஆண் பெண் இரண்டும் இல்லாமல் மூன்றாம் பாலினமாக பிறந்தது குறித்து வருந்துவதாக இதில் வந்து பதிவு செய்கிறார். அதன் பிறகு விளக்கு எரித்தால் விளக்கு எரிந்தால் எப்படி வெளிச்சம் உண்டாகும், ஆனால் தங்கள் வாழ்வு இதன் காரணமாக இருண்டே கிடக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். கையில்லாதவன் ஒரு பாட்டுக்கு இசையமைக்கிறான், இல்லைன்னா பாட்டு எழுதுகிறான் அப்படின்னாலோ, முடவன் அப்படி அந்த முடவனாகிய ஒருவர் எழுதி வைத்த பாட்டு கண்ணில்லாதவங்க வந்து பார்க்க முடியுமா, படிக்க முடியுமா? அந்த மாதிரி தான் தங்களது வாழ்க்கை கேள்விக்குறியாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழில் எப்படி சந்தி பிழைன்னு ஒன்று இருக்கோ அதே மாதிரி தங்களுடைய வாழ்க்கை ஒரு சந்ததி பிழையாக மாறிவிட்டது என்று வருங்காலம் இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்றும் திருநங்கைகள் நினைப்பதாக கவிஞர் குறிப்பிடுகிறார். அனைவ பெண்கள் தலைமீது பூ வைப்பது இயல்பு. ஆனால் கல்லறையின் மீது வைக்கக்கூடிய பூ எவ்வாறு மதிக்கப்படுமோ அந்த அளவுக்குத்தான் தாங்களும் மதிக்கப்படுகிறோம் என்பதை திருநங்கைகள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அந்த கவிதையில் வலியோடு பதிவு செய்கிறார். ஒரு தாய்ப்பெண் இருக்கிறா அப்படின்னா அவங்களுக்கு முல்லைப்பூவையும், தனியாக வாழக்கூடிய ஒரு பெண்ணுக்கு தாழம்பூவையும் உதாரணம் காட்டும் கவிஞர் திருநங்கைகளுக்கு வாசமும் மணமும் இல்லாத காகிதப்பூவை உதாரணமாக காட்டுகிறார். ஆக இந்த கவிதையில் காகிதப்பூக்கள் எப்படி வாசம் தருவது இல்லையோ அதே போன்று தங்களுடைய வாழ்க்கையும் வாசமில்லாமல் இருக்கிறது என ஏங்குகின்றனர். தற்போது இந்த நிலை மாறி வருகிறது என்பது அனைவருக்கும் தெரியும். அனைவரும் படித்து பார்க்கவும்.